எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா உங்கள் டைமை கொடுத்து இங்கே வந்திருக்கிறதுக்கு. அண்ட் நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்கீங்க. அண்ட் அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த ரெஸ்பான்ஸு. நான் நான் எதிர்பார்க்கல இவ்வளோ கிடைக்கும் எனக்குன்னு. அந்த நெகட்டிவ்லாம் தாண்டி பார்த்தவங்க எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னது வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அண்ட் இது எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்த அனலரசு சார், இன்றைக்கி நீங்கள் என்னை சூஸ் பண்ணலன்னா நான் இந்த இடத்துல இல்லை sir. And thank you so much sir. Rajalakshmi ma'am இந்த ஜேர்னியில் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க அவங்க தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவங்க இந்த படத்தோட ப்ரொடியூசராக இல்லாமையும் எனக்கு ஒரு இமோஷ்னல் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி மேம். அண்ட் கூட நடித்த எல்லா கோ ஆர்டிஸ்ட்டும் அவங்க சப்போர்ட் பண்ணலன்னா நானும் இன்றைக்கி இந்த இடத்துல இருந்திருக்க முடியாது. நான் நான் நிறையா பேச முடியல, ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் முக்கியமாக வேல்ராஜ் சாருக்கு சொல்கிற ரொம்ப thank you சொல்லணும். ஏன்னா போன வாட்டி சொல்ல மறந்துட்டேன், அது ப பதட்டத்தில் விட்டுட்டேன். அவரும் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு part. And thank you so much Velraj sir and Sam C S sir. Yeah, படம் ரொம்ப சூப்பராக போகுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அடுத்த படத்தில் சீக்கிரம் பண்ணிவிட்டு உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தான் Vignesh. First of all thank you so much master. ரொம்ப வருஷம் கழித்து என்னை மறுபடியும் உருவாக்கி இப்படி ஒரு ஸ்டேஜில் ஏற்றுனதுக்கு எத்தனை தடவை வேணால் thanks சொல்லலாம் மாஸ்டர். ஆனால் இங்கே ஒரு தடவை தான் சொல்ல முடியுது. எல்லா ஸ்டேஜிலும் கண்டிப்பாக சொல்லிட்டு தான் இருப்பேன். அண்ட் சூர்யா thanks சொல்லணுமாடா, நான் கேட்ட thanks சொல்லணுமாடா உனக்குன்ட்டு. ஸோ அது ஃப்ரெண்ட்ஷிப்பை கொஞ்சம் பாதிக்கிற விதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நான் நிறைய பேர் அவனுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க thanks. So again சொல்லிடலாம், thank you so much. And அக்கா ராஜலட்சுமி அக்கா ப்ரொடியூசர், எனக்கு ஸ்பாட்லேயும் சரி இப்போ வரைக்கும் சரி எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டராக இருக்கீங்க. ஏன்னா நான் நிறைய உடஞ்சிருந்தேன். ஸோ எனக்கு இப்போ வரைக்கும் ரொம்ப மோட்டிவேட்டராக இருக்கீங்க. அண்ட் thank you so மச்க்கா. And media உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப் எப்போவுமே முக்கியம். அண்ட் காக்கா முட்டையிலேருந்து phoenix வரைக்கும் எனக்கு கொடுத்துட்ருக்கீங்க. அண்ட் பெரிய thanks. And இந்த சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. அண்ட் ஸ்டேஜில் இருக்க எல்லாருக்குமே பெரிய தேங்க்ஸ்ண்ணா. ஆனால் சில பேர் எனக்கு பேர் தெரியல, ஆனால் மன்னிச்சுக்கோங்க. ஆனால் ஃபேஸ் எல்லாம் தெரியும், பேர் தெரியாது, மன்னிச்சுக்கோங்கண்ணா. And thank you so much. And இந்த சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. And thank you, bye.